எத்தனையோ பேர் பல்வேறு திருத்தலங்களுக்கு, புனித இடங்களுக்கு போகிறார்கள். ஆனால் லூர்து அன்னையிடம் வருகின்றவர்கள் எல்லாரும் ஒரு புது தெம்பை பெறுகிறார்கள், மகிழ்ச்சியை பெறுகிறார்கள், சக்தியை பெறுகிறார்கள். இரவு 12 மணிக்கு எப்படியாவது மாதாவினுடைய குரோட்டோவில் அந்த கெபியிலே காலியாக படம் எடுக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் முடியவே இல்லை. தொடர்ந்து சொல்லுகிறார், எத்தனை பக்தர்கள் அங்கே வருகின்றார்களோ அத்தனை புதுமை என்கிறார். நோய் நீங்கினால்தான் புதுமையா? பிரச்சனை தீர்ந்தால்தான் புதுமையா? நம்பிக்கை இல்லாமல் வருகின்றவர்கள் நம்பிக்கையோடு செல்லுகின்றார்களே.